மதுரை அருகே உள்ள சத்திரப்பட்டியைச் சேர்ந்தவர்தான் பாரிச்சாமி இவருக்கு திருமணமாகி பரிமலா என்ற மனைவியும் மூன்று மகள்கள் மற்றும் ஒரு மகனும் உள்ளனர் இவர் மதுரை அருகே உள்ள மஞ்சம்பட்டியை சேர்ந்த ரமேஷ் என்பவருக்கு சொந்தமான கோழிப்பண்ணையில் வேலை பார்த்து வருகிறார் ரமேஷ் அபுதாபியில் வேலை செய்து வருகிறார் இவர் விடுமுறையில் ஊருக்கு வந்தபோது அடிக்கடி கோழிப்பண்ணைக்கு வந்து சென்றிருக்கிறார் அப்போது ரமேஷுக்கும் பாரிசாமியின் மனைவியான பரிமலாவிற்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலாக மாறியுள்ளது இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள் இதனை அறிந்த பாரிசாமி அவர்களை கண்டித்தும் உள்ளார் ஆனாலும் அவர்களின் பழக்கத்தை கைவிடாததால் பாரிசாமி வேலையவே விட்டுவிட்டு வேடஞ்செந்தூர் அருகே உள்ள பெரியப்பட்டியில் உள்ள கோழிப்பண்ணையில் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார் மேலும் தனது குடும்பத்தினரையும் வேடஞ்செந்தூருக்கு அழைத்து வந்திருக்கிறார் இது குறித்து பரிமலா வெளிநாட்டில் இருந்த கள்ளக்காதலாளர் ரமேஷுக்கு தகவலை தெரிவித்தும் இருக்கிறார் மேலும் தனது கணவர் தன்னை அடித்து கொடுமைப்படுத்துவதாகவும் கள்ளக்காதலுக்கு இடையராக உள்ள கணவரை தீர்த்துக்கட்ட வேண்டும் எனவும் பரிமளா ரமேஷிடம் கூறியிருக்கிறார் தான் வெளிநாட்டில் இருப்பதால் அதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறும் செலவுக்கு பணம் கொடுத்து விடுவதாகவும் ரமேஷ் கூறியிருக்கிறார் அதனைத் தொடர்ந்து பரிமளா மதுரையைச் சேர்ந்த குமார் என்பவரிடம் ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம் தருவதாகக் கூறி கூலிப்படையை ஏற்பாடும் செய்திருக்கிறார் அதன்படி கடந்த பனிரெண்டாம் தேதி இரவு கோழிப்பண்ணைக்குள் புகுந்து ஏழு பேர் கொண்ட மர்ம கும்பல் கோழிப்பண்ணையில் மின்சாரத்தை துண்டித்து பாரிச்சாமியை கத்தி அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடிவிட்டனர் இதில் படுகாயமடைந்த பாரிச்சாமியை அவரது குடும்பத்தினர் மீட்டு வேடஞ்சந்தூர் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்து அதன் பிறகு மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர் பாரிச்சாமி திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் வேடஞ்சந்தூர் இன்ஸ்பெக்டரான பாலமுருகன் தலைமையிலான போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர் விசாரணையில் பாரிச்சாமியின் மனைவியான பரிமலா கூலிப்படையை வைத்து கணவரை கொல்ல முயன்றதும் தெரியவந்தது இதையடுத்து பரிமலா மற்றும் கூலிப்படையை சேர்ந்த குமார் வயது முப்பத்தாறு மற்றும் ஒரு பதினேழு வயது சிறுவன் உட்பட மூன்று பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர் மேலும் தலைமறைவாக உள்ள ஐந்து பேரையும் போலீசார் வலை வீசி தேடி வருகிறார்கள் கள்ளக்காதலுக்கு இடையிலாக இருந்த கணவனை மனைவியே கூலிப்படையேவி கொலை செய்ய முயன்ற சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது